வணக்கம் நண்பா. கூலி திரைப்படத்தில் அஃபிஷியல் கலெக்ஷன் வந்து நேற்று தினம் சன் பிக்சர்ஸ் 404 கோடி அப்படிங்கிற மாதிரி அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருந்தாங்க. அண்ட் நேற்று தினத்துலேருந்து மண்டே, இன்றைக்கி டியூஸ்டே, அதாவது ஒர்க்கிங் டே ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இப்போவும் பார்த்தீங்கன்னா வந்து கூலி திரைப்படம் 70 to 75% வந்து கலெக்ஷன் வந்து பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து புக்கிங்ஸ் வந்து தேட்டர்லேருந்து ஆட்கள் கொண்டு வந்துட்டுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து சொல்லியிருக்காங்க திருப்பூர் சுப்பிரமணியன் அவர்கள். அதாவது அவர் திருப்பூரில் வந்து பார்த்தீங்கன்னா தேட்டர் வச்சிருக்காரு அப்படின்னு தெரியும். அவரோட சரௌண்டிங்கில் பார்த்தீங்கன்னா வந்து அந்தளவுக்கு ஃபுல் ஆகிட்டு இருக்கு அப்படி மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ட் புக் my ஷோவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 5 மில்லியன் ப்ளஸ் டிக்கெட்ஸ் வந்து சோல்ட் அவுட் ஆயிருக்கு, ஐ மீன் வந்து புக் ஆயிருக்கு அப்படிங்கிறது ஒரு ரெக்கார்டுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து 2.0, கூலி, ஜெயிலர் 3 திரைப்படத்திற்கு ஆயிருக்கு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு ரெக்கார்ட் பண்ணியிருக்காருன்னு சொல்லியாகணும். இதில் வந்து இதெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா வந்து டிஸ்ட்ரிக்ட் ஆப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டிக்கெட் புக் பண்ணுறக்கூடிய ஒரு ஆப் ஒன்று லான்ச் ஆயிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து 2.0 ஜெயிலர் படம் டைமில் வந்து இல்லை, இப்போ கூலி படத்துக்கு மட்டும் தான் வந்து இந்த ஆப் வந்து லான்ச் ஆயிருக்கு. அதோட டிக்கெட் கவுண்டிங் எவ்வளோ அப்படிங்கிறத வந்து இன்னும் அஃபிஷியலாக வந்து யாரும் ஷேர் பண்ணல. அது ஷேர் பண்ணால் நமக்கு தெரிய வருங்க. 3 படங்களை வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் நல்ல ஒரு இது வச்சிருக்காரு. அண்ட் ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்னென்னா கூலி திரைப்படத்திற்கு U/A certificate கோரி பார்த்தீங்கன்னா வழக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது பீஸ்ட், கேஜிஎஃப் போன்ற படங்களுக்கே வந்து அவ்வளோ வன்முறை காட்சிகள் இருக்கிற திரைப்படத்துக்கு U/A certificate கொடுத்துருக்காங்க. கூலி திரைப்படத்துக்கு U/A certificate வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வழக்கு தொடர்ந்துருக்காங்க. இந்த வழக்கை வந்து பார்த்தீங்கன்னா வந்து படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து பயன்படுத்தணும்னு என்னோட ஒரு சின்ன ஒரு சஜஷன். அப்போ வந்து பயன்படுத்தியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக கிட்ஸ் பார்த்தீங்கன்னா படத்தை பார்த்துருப்பாங்க. படத்தில் வந்து வன்முறை காட்சிகள் இருக்குது, பட் அந்தளவுக்கு அதிகமாக இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து கொஞ்சம் சில வயலன்ஸ் காட்சிகளை மட்டும் கட் பண்ணியிருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு வந்து எதிர்பார்ப்பு. குழந்தைங்களும் படம் பார்த்துருப்பாங்க. அவங்களுக்காக பார்த்தீங்கன்னா U/A சர்டிஃபிகேட்டோட வந்து ஃபேமிலி மொத்தமும் படம் பார்க்குற மாதிரியான சில காட்சிகளை வந்து ரொம்ப வயலன்ஸாக இருக்கக்கூடிய காட்சிகள் ட்ரிம் பண்ணி பண்ணாங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒர்க் அவுட் ஆகும்னு தோணுது. இதற்கான வழக்கு பார்த்தீங்கன்னா வந்து நாளைக்கே வந்து விசாரணைக்கு வர இருக்குது ஹைகோர்ட்டில். நாளைக்கு அதை விசாரிச்சதுக்கு பிறகு U/A certificate கிடச்சுன்னா கண்டிப்பாக வந்து கிட்ஸும் படம் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகே நண்பா, கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற செய்திகள் தெரிந்து கொள்ள மறக்காமல் தலைவர் மாஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, மகிழ்ச்சி.